ஒலிம்பிக்கில் வெண்கலம் வென்ற manubhaker கைகொடுத்த பகவத்கீதை, அவரே சொன்ன அந்த விஷயம். பிரான்சில் நடைபெறும் பாரிஸ் olympic போட்டியின் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் இந்திய வீராங்கனை manubhaker வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்திருக்கிறார். பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கும் பதக்கம் இதுவாகும். துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்றதன் மூலம் manubhaker வரலாற்றில் தனது பெயரை பொறித்துள்ளார். olympic துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய வீராங்கனை பதக்கம் வெல்வது இதுவே முதல் முறை. இந்நிலையில் பதக்கம் வெல்ல பகவத்கீதையே காரணம் என அவர் கூறியிருக்கிறார். அவரது பேச்சு இப்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. இந்தியா சார்பில் களமிறங்கிய ஆண்களே துப்பாக்கி சுடும் போட்டியில் பதக்கம் வென்ற நிலையில் manubhaker அந்த வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறார். வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில் அவர் வெள்ளிப் பதக்கத்தை தவறவிட்டார். மேலும் லண்டன் இரண்டாயிரத்து பனிரெண்டு olympic போட்டிகளுக்கு பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் இந்தியாவுக்கு துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் எதுவும் கிடைக்காத நிலையில் அதையும் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். இந்தியா கடைசியாக இரண்டாயிரத்து பனிரெண்டு லண்டன் பதிப்பில் ஒலிம்பிக்கில் துப்பாக்கிச் சுடுதல் பதக்கங்களை வென்றது. அங்கே rapid fire pistol shooter Vijayakumar மற்றும் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் துப்பாக்கி சுடும் வீரர் ககன் நரங் முறையே வெள்ளி மற்றும் வெண்கலம் வென்றனர். manubhaker வெண்கலம் வென்றுள்ளார். இதன் மூலம் இந்திய அணி பதக்கப்பட்டியலில் நுழைந்துள்ளது. இது தொடர்பாக அவர் கூறுகையில், இந்தியாவுக்கு நீண்ட காலமாக கிடைக்க வேண்டிய பதக்கம் இது. நான் அதற்கான ஒரு கருவியாக மட்டுமே இருந்தேன் என்றே சொல்ல வேண்டும். இந்தியா இன்னும் அதிகமான பதக்கங்களை பெற தகுதியானது. இந்த முறை அதிக பதக்கங்களை வெல்ல முடியும் என நம்புகிறோம். தனிப்பட்ட முறையில் என்னால் இது நம்பவே முடியவில்லை. நான் கடைசி ஷாட் வரை நம்பிக்கையை கைவிடவில்லை. தொடர்ந்து முயன்றேன். இந்த முறை வெண்கல பதக்கம்தான் கிடைத்தது. அடுத்த முறை தங்கம் வெல்வேன் என்றார். பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் இறுதிப் போட்டியின் கடைசி சில நிமிடங்கள் எப்படி இருந்தது, அதை எப்படி கையாண்டீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நான் பகவத்கீதையை எப்பொழுதும் படிப்பேன். அது எனது மனதிலேயே இருந்துவிட்டது. நீ எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய் என்ற பகவத்கீதை வரிதான் எனக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. உங்களால் செய்ய முடிந்ததை செய்யுங்கள், மற்றதை விட்டுவிடுங்கள். விதியை உங்களால் மாற்றவே முடியாது. இதுதான் எனது மனதில் ஓடியது. நீங்கள் கர்மாவில் கவனம் செலுத்த வேண்டும். இதனால் என்ன கிடைக்கும் என்பதை யோசிக்க கூடாது. அதுவே எனது மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. டோக்கியோ olympic போட்டிகளில் என்னால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. இதனால் நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்தேன். அதிலிருந்து மீண்டு வர தாமதமானது. ஆனால் போனவை போகட்டும், அது கடந்த காலம், இனி நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துவோம் என்று முடிவு செய்தேன். மேலும் இந்த பதக்கம் என்பது டீம் ஒர்க் தான், நான் வெறும் கருவி மட்டுமே என்றார். பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் பகவத்கீதை மீது சத்தியம் செய்து பதவியேற்றார் இருபத்து ஒன்பது வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஷிவானி ராஜா என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.